வணக்கங்க. முடவாட்டுக்கால் சூப் பவுடர் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மொதல் ஒரு டைம் செஞ்சு எல்லாம் காலி ஆயிடுச்சு. ரெண்டாவது டைம் செய்கிறோம். வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. 4000 நோய்களுக்கு மேலே கேட்குன்னு சொல்கிறாங்க. தினமும் இதை குடிச்சிட்டு வந்தால் உடம்பு வலி, மூட்டுக்கெல்லாம் நல்லா வலுவு கொடுக்குங்க. சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே குடிக்கலாம். நீங்களும் வீட்டில் செஞ்சு குடிங்க. செய்ய முடியாதவங்க என்கிட்ட கேட்டு வாங்கிக்கோங்க. இது சின்ன சின்னதாக அரிஞ்சு காய வச்சா ஒரு 4 நாள் வெயிலில் காயுங்க. இப்போ 1/2 கிலோ காஞ்சது 1/2 கிலோ வந்திருக்கு. அந்த 1/2 கிலோவுக்கு சீரகம், கொத்தமல்லி, மிளகு, உப்பு, மஞ்சள் எடுத்து வறுத்து எடுத்துக்கலாங்க. சீரகம், உப்பு, மிளகு 100 கிராமுங்க. கொத்தமல்லி 150 கிராம், மஞ்சத்தூள் 50 கிராம். காய வச்ச முடவாட்டுக்கால் 1/2 கிலோங்க. 1/2 கிலோவுக்கு மீதி பொருளெல்லாம் இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டால் தான் பாதிக்கு பாதி முடவாட்டுக்கால் பவுடர் சூப் பவுடரில் கலந்துருக்கும். அப்போ தான் அதை செஞ்சு நாங்கள் குடிக்கும்போது சீக்கிரம் நல்ல பலன் கிடைக்கும். முடவாட்டுக்கால் கால்வாசி போட்டு மற்ற செலவுகளெல்லாம் முக்கால்வாசி போட்டால் அது மெதுவாக தான் அந்த பயன் கிடைக்கும். நம்மக்கிட்ட வந்து பாதிக்கு பாதி இருக்கும். இதை நீங்களும் செய்யும்போது இந்த மாதிரி பாதிக்கு பாதி முடவாட்டுக்கால் 100 கிராம் இருந்தால் அந்த 100 கிராமுக்கு தேவையான அளவுக்கு மிச்சதெல்லாம் எடுத்துக்குங்க. அப்போ தான் பாதிக்கு பாதி இருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு நைஸாக அரைச்சி குடித்து பாருங்கள். இதை எப்படி சூப் வச்சு குடிக்கலான்னா 200 மில்லி தண்ணியில் 5 கிராம் பவுட்ரு சேர்த்து நல்லா 10 நிமிஷம் கொதிக்க வச்சு குடிக்கலாங்க. இன்னும் கொஞ்சம் காரசாரமாக வேணுமுன்னா கொஞ்சோண்டு இஞ்சி, பூண்டு, வெங்காயம் தட்டி போட்டு கொதிக்க வச்சு குடிக்கலாங்க.